இந்திய அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை மாண்புகளாக இருக்கக்கூடிய மதச்சார்பின்மை, ஜனநாயகம் ஆகியவற்றை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கில் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகள் இந்த தினத்தை மிக சிறப்பாக அனுசரித்துக் கொண்டிருக்கின்றன. நம்முடைய மரியாதைக்குரிய அரசியல் சாசனத்துடைய சிற்பி டாக்டர் அம்பேத்கர் அவருடைய நினைவிடத்தில், அவருடைய சிலையின் அருகில் இந்த தினத்தை அனுசரிக்கும் விதமாக இப்பொழுது உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு சமூக நல்லிணக்க மேடையினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் நந்தன் அவர்களை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்தியாவின் மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு சுதந்திரமான சமுதாயம், நலம் நாடும் சமய சார்பற்ற சம உரிமை குடியரசு நாடாக அமைக்க மற்றும் அவர்கள் அனைவரிடமும் உடன்பிறப்புணர்வை ஊக்குவிக்கவும், நம் அரசியலமைப்பு உருவாக்கும் அவையில் இந்த 1949 நவம்பர் 26ஆம் நாளில் இந்த அரசாங்கம் சாசனத்தை இயற்றி எங்களுக்கே தந்து ஏற்றுக்கொள்ளுகிறோம். இதை பாதுகாப்பதற்கு, இந்திய தேசத்தை பாதுகாப்பதற்கும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும், சனாதன சக்திகளிடமிருந்தும், பாசிச சக்திகளிடமிருந்தும், மனுவாத சக்திகளிடமிருந்தும் மீட்டெடுப்பதற்கும் உறுதியேற்கிறோம், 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 உறுதியேற்கிறோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் அமைப்பு சட்டத்தை, அரசியல் அமைப்பு சட்டத்தை,
அரசியல் அமைப்பு சட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
அண்ணல் அம்பேத்கர்,
அண்ணல் அம்பேத்கர்
ஏற்றி தந்த அரசியல் அமைப்பை,
ஏற்றி தந்த அரசியல் அமைப்பை,
ஏற்றி தந்த அரசியல் அமைப்பை,
ஏற்றி தந்த அரசியல் அமைப்பை
போற்றி பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
போற்றி பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
சாதி வெறி சக்திகளை,
சாதி வெறி சக்திகளை,
மத வெறி சக்திகளை,
மத வெறி சக்திகளை,
சீர்குலைவு சக்திகளை,
சீர்குலைவு சக்திகளை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
ஜனநாயகத்தை பாதுகாப்போம்.
ஜனநாயகத்தை பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை,
அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாவட்ட தலைவர் அருமை தோழர் சுபையர் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு நன்னாளில் நாம் இங்கு வந்து இந்த உறுதிமொழி ஏற்பதை நிலையாக அதை கடைபிடிப்போம் என்று இங்கு கலந்து கொண்ட அனைத்து இயக்கங்களின் நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி.